Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு, காரோடைய இன்ஜின் மோட்டார்ஸ் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்க கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 17,000 வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா அதற்கான சம்பளமும் உங்களுக்கு உண்டு. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாத்தூர் நியர்பை ஒரகடம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் CNC and VMC machine operator இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ABC 3 shift ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கேபு பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்கெலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், படப்பை, எஸ்பி கோவில், பூந்தமல்லி, வாலாஜாபாத் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுட்டு ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.